திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய நூற்று பதிமூன்றாவது பாடல், திருநகரச் சிறப்பினுடைய இருபத்தி மூன்றாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. எல்லை தேர்வழி தடை செய்யும் இம்மதில்புறம் சூழ்ந்து ஒல்லை மேவலர் வளைந்துழி உடன்று போராற்றி வெல்ல மல்லரும் வேண்டுமோ பொறிகளே வெல்ல வல்ல அம்மதிற்பொறி செய்யும் மரம் சிறிது உரைப்பாம். எல்லை தேர்வழி தடை செய்யும் இம்மதில்புறம் சூழ்ந்து, இங்கே சூரியனையே தடை செய்யக்கூடிய அவன் தேரிலே வருகின்ற போது அவனை தடை செய்யக்கூடிய அளவிற்கு உயர்ந்திருக்கக்கூடிய இந்த மதிலில் சுற்றி புறம் சூழ்ந்து ஒல்லை மேவலர் வளைந்துளி, அங்கே வேகமாக பகைவர்கள் வந்து சுற்றி முற்றுகையிட்டால் உடன்று போராற்றி வெல்ல மல்லரும் வேண்டுமோ, உடனே அவர்களோடு போர் செய்து அந்த பகைவர்களை வெற்றி கொள்வதற்காக இங்கே மதுரை மாநகரத்தினுடைய போர் வீரர்கள் வேண்டுமா? தேவையில்லை. பொறிகளே வெல்ல வல்ல, அந்த மதில் சுவரிலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறிகளே அந்த பகைவர்களை வெற்றி கொள்ளும். அம்மதிற்பொறி செய்யும் மரம் சிறிது உரைப்பான். அவ்வாறு அந்த திருமதிலிலே இருக்கக்கூடிய எந்திரங்கள் செய்யக்கூடிய வீரத்தை பற்றி நான் சிறிது உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.